Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னடா அரிசியில் சின்ன சின்ன வண்டு இருக்குன்னு பார்க்காதீங்க. இதுதான் நம்ம ரேஷன் கடையில் கொடுக்குற ரைஸு. மாதம் மாதம் இது மாதிரி தான் தெரியும் தருவாங்க. ஒவ்வொரு மாதம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மாதம் ரொம்ப ஜாஸ்தியாக ஆயிடுச்சு. சின்ன சின்ன புழு அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எப்போவுமே நிறைய டஸ்ட் இருக்கும், நெல் இருக்கும், கல் இருக்கும். ஒரு சில டைம் கிளாஸ்லாம் கூட இருந்துச்சு, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இந்த டைம் சாப்பாடு நாங்கள் 2-3 நாள் கவனிக்கவே இல்லை, ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டே இருந்தோம். சின்ன சின்ன கருப்பு கருப்பாக தெரிஞ்சிச்சு. என்ன இருக்குன்னு தெரியாமல் டவுட் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பாடு வெளியில் வெளிச்சத்தில் வச்சுட்டு பார்க்குறோம். ஃபுல்லாக வண்டு கைஸ், அவ்வளோ வண்டு அரிசியில் இருக்குது. இது வந்துட்டு பெரிய விஷயம் இல்லை, நிறையா டைம் இந்த மாதிரி இருந்திருக்கு. சரி, எங்களுக்கு தான் இருக்குதுன்னு நினச்சிட்டு நாங்கள் ரேஷன் அரிசி தான் காசு கொடுத்து வெளியில் வாங்கி சாப்பிடுவோம். எல்லாருக்குமே இந்த டைம் கொடுத்த அரிசி வந்துட்டு எல்லாருக்குமே பர்டிகுலராக எங்கள் ஏரியாவில் உள்ள எல்லாருமே, நாங்கள் 4-5 இடத்துல அரிசி வாங்கினோம். எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் ஃபுல்லாக டஸ்ட்டு, இந்த வண்டு, நிறையா வண்டு. எதுக்கு இந்த மாதிரி பழைய அரிசி கொடுக்குறாங்க என்னன்னு தெரியல. 100க்கு 25% பீப்புள் வந்து இந்த மாதிரி ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றாங்க. எல்லோரும் கடையில் வாங்கி சாப்பிட முடியாது இல்லையா? இதே அரிசி சரி, இந்த ரேஷன் கார்டில் வேலை பார்க்குறவங்க யாராச்சும் சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நான் கேட்குறேன், இதே அரிசி நீங்கள் சமைச்சு சாப்பிடுவீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அரிசி எவ்வளோ குழந்தைங்க சாப்பிட்றாங்க, எவ்வளோ வயசானவங்க சாப்பிட்றாங்க. கொஞ்சம் நல்ல அரிசியாக கொடுக்கலாமே. நல்ல அரிசிலாம் சேல் பண்ணிடுறாங்க கைஸ். நானே நிறையா டைம் பார்த்துருக்கேன். நல்ல அரிசினா 500 இந்த மாதிரி சேல் பண்ணிடுறாங்க. பழைய அரிசி இருக்குன்னா அதை அப்படியே நெக்ஸ்ட் மந்த்துக்கு அப்படியே வச்சுட்டு வரவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இதே ஃபஸ்ட்டு போயிட்டோன்னா நல்லா ரைஸ் தராங்க. அது லாஸ்ட்டு போயிட்டோன்னா கீழே இருக்குல்ல. ஒரு டைம் இதுக்கு போன மாதம் கீழே கொட்டியிருக்கிற அந்த அரிசி அள்ளிட்டு எங்கள் அப்பா.